ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இனிமை தரக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வை வந்து சேர உள்ளது. உன்னுடைய முகத்தில் புன்னகை பூக்கும் அளவிற்கு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையே நீ கொண்டாடக்கூடிய வகையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி உன் வாழ்விற்கான ஏற்றங்கள் தரக்கூடிய காலமாக இனி ஒவ்வொரு நேரமும் அமையும். இன்றைய தினத்தில் உன்னுடைய பிறந்த மாதத்தை தொட்டு நீ உள்வந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்த துன்பம் துயரம் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. சில சமயங்களில் உன்னுடைய மனவிதனைகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து உனக்கு சோகத்தை தந்து விடுகின்றது. உன்னுடைய முகம் வாட்டமாக மாறக்கூடிய அளவிற்கு பல நிகழ்வுகள் நடந்தபடி இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளையெல்லாம் உன் வாழ்விலிருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு உன் வாழ்விற்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடந்தபடி இருக்கும். உனக்கு உதவுவதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் எப்பொழுதும் சரியான நபர்களை உன் அருகில் வைத்து உன் கஷ்டங்களை எல்லாம் நான் விலக்கி விடுவேன். புலம்புவதற்கு எதுவும் இல்லை. எப்பொழுதும் புலம்பாதே, ஆதங்கப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் சமாளிக்க முடியவில்லை என்று ஏன் எண்ணுகின்றாய் என் குழந்தையே? தாங்க முடியாத கஷ்டங்களை என்னுடைய குழந்தைகளுக்கு நான் ஒரு பொழுதும் தருவது இல்லை. கொஞ்சம் பின்னோக்கி நீ நினைத்து பார்க்க முயற்சி செய்ய வேண்டும். நீ எத்தனை தடைகளை இது நாள் வரை சந்தித்திருக்கின்றாய், எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளியும் நீ வந்திருக்கின்றாய். உன்னிடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து ஒரு குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் நீ என் பிள்ளையாக இருப்பதால் நீ அத்தனை பிரச்சனைகளையும் மன தைரியத்தோடு தெம்போடு எதிர்கொண்டு உன்னுடைய புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து நீ வெளிவந்தும் இருக்கின்றாய். தடைகள் வரும்பொழுது எல்லாம் பல யுக்திகளை உபயோகித்து அதை தாண்டியும் நீ வந்து இருக்கின்றாய். அவ்வளவு புத்திசாலியான குழந்தை என்று நீ பல முறை நிரூபித்தும் காட்டியிருக்கின்றாய். உனக்கு வந்த சிக்கல்களால் தான் நீ உன்னுடைய பலம் என்ன என்பதை அறிந்தும் புரிந்தும் நடந்து கொண்டிருக்கின்றாய். உன்னால் பலருக்கு பல பாடங்கள் புகட்டப்பட்ட பட்டிருக்கின்றது. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ நேர்மையோடும் பொறுமையோடும் செயல்பட்டிருக்கின்றாய். இப்பொழுது கூட உன்னுடைய முருகன் நான் என்ன செய்வேன் என்று என் மேல் நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அதனால் தான் சொல்கின்றேன், நீ என்னுடைய பிரியமான செல்லமான குழந்தை. துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் பிரகாசமாக நான் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய அத்தனை காரியங்களை முன்னின்று நடத்தி உனக்கு வெற்றி பாதையில் நான் உன்னை அழைத்து செல்வேன். இப்பொழுது நான் உனக்கு சொல்லும் இந்த இனிப்பான செய்தியை கவனமாக கேட்டு சந்தோஷமாக பெற்றுக்கொள். உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளரவும் ஆரம்பிக்கும். நீ பிறரிடம் உதவி வேண்டி நின்ற காலங்கள் எல்லாம் போய் உன்னை நம்பி உன்னுடைய உதவிக்காக சிலர் வரக்கூடிய நிலைமையும் வரும்.
தேய்பிறையாய் இருந்த உன்னுடைய நிலவானது இனி வளர்பிறையாய் ஜொலிக்கப் போகின்றது என் குழந்தையே. இனி உன்னுடைய வாழ்க்கை பௌர்ணமி நிலவாய் ஜொலிக்கும். அர்த்தமில்லாத வாழ்க்கையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கைக்கான முழு அர்த்தம் கிடைக்கப் போகின்றது. இல்லை என்ற சொல்லுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனி இடமில்லாமல் போகும். எல்லாமும் அமைய பெற்று எல்லாமும் கிடைக்கப் பெற்று இன்பமயமான வாழ்வை நீ சந்தோஷமாக பெறப்போகின்றாய். பல நல்ல செய்திகள் உன் வாழ்வை வந்து சேரும். பல இனிமையான சுப நிகழ்வுகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.